Jeeva Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சுஷீந்திரன். ஸோ தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே வந்து ஹீரோயின்ஸ், அதாவது வந்து ஃபீமேல் ஹீரோயின்ஸை வந்து கிளாமராக காட்டுறது வந்து ஒரு வழக்கமான ஒரு விஷயந்தான். அதாவது வந்து ரொம்ப கிளாமராகவும் சரி, ஒரு ஐட்டம் சாங்காக இருந்தாலும் சரி, கிளாமராக காட்டுறது முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது அந்த அவங்கவுங்க இஷ்டப்படி அப்படின்னு காட்டி விட்டுடுறாங்க. ஏன் இதில் வந்து ரசிக்கும்படியாகவும் நிறையா பேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சில பேர் வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியான விஷயத்துலையும் மாட்டியிருக்காங்க. இவங்களுக்குலாம் அது தேவையா, இவங்களாம் எதுக்கு பேரை கெடுத்துக்கிறாங்க, இவங்கெல்லாம் அப்படி டீசெண்டாக போக வேண்டியதானே, இப்போ சான்ஸுக்காக வந்து இவங்க வந்து இந்த மாதிரி இறங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து கான்ட்ரவர்சிலையும் மாட்டியிருக்காங்க. சில பேரை வந்து ஒரு ரசிக்கும்படியாகவும் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுன்னு ஓகே இவங்க இருந்தாங்க, இவங்க இப்படி பண்ணாங்க, அதுக்கப்புறம் இப்போ டீசெண்டாக மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய புகழும் வாங்கியிருக்காங்க. ஆனால் ஹீரோஸ் வந்து கிளாமர் ரோல் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருப்பீங்க, அதாவது ரொம்ப ரேராக பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து எக்கச்சக்கமான பேர் வந்து அந்த மாதிரி ஒரு ரோல்ஸோ இல்லாட்டி ஃபோட்டோ ஷூட்டோ இல்லாட்டி ஃபஸ்ட் லுக் போஸ்டரோ வந்து அந்த மாதிரி ஒரு கிளாமரான ஒரு இதுவோ இல்லாட்டி வந்து ஆஃப் நியூடாவோ இல்லாட்டி ஃபுல் நியூடாவோ ஒரு போஸ்டர்ஸ் விட்டுடுறாங்க. அது பார்க்கும்போதே தெரியுது அது ஃபுல் நியூடாக இருக்கிறாங்களோ இல்லை, எனிவேஸ் அவங்க அதாவது ஸ்கின் ட்ரெஸ் மாதிரி போட்டு தான் அவங்க ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்க போகிறாங்க. நம்மளுக்கு அதை காட்டும் போதோ நம்மளுக்கு வந்து ஓகே இதில் வந்து ட்ரெஸ் போடாமல் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே பிளர் பண்ணியிருக்காங்க, அங்கங்கே கலர் கிரேடிங் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அந்த மாதிரி தான் காட்டுறாங்க. பட் அந்த போஸ்டரை பார்த்த உடனே வந்து ஓகே இதில் வந்து அந்த ஹீரோ வந்து ட்ரெஸ் இல்லாமல் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பார்த்த உடனே வந்து ஒரு மாதிரி அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போனால் ஆளவந்தான் படம் ரிலீஸ் ஆகும்போது அப்போது கமலோட போஸ்டர் வந்து கமல் வந்து ட்ரெஸ்ஸே இல்லாமல் ஒரு போஸ்டர் ரிலீஸ் ஆச்சு. அது ரொம்ப பெரிய கான்ட்ரவர்சிக்கு போச்சு. எப்படிடா இவ்வளோ பெரிய நடிகன் வந்து இந்த மாதிரி இறங்கி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாராட்டுக்கும் இடம் பெற்றுச்சு. அதே மாதிரி வந்து ஒரு கான்ட்ரவர்சியான டாக்ஸும் போச்சு. ஏன் இப்படி பண்ணுறாரு, ஏன் வந்து நம்ம பேரை கெடுத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சில வட்டாரங்கள் வந்து பேச்சுக்கள் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த மாதிரி நடிக்கிறது உண்மையிலேயே ஒரு பெரிய துணிச்சல் வேணும். ஆனால் அந்த சீன் வந்து படத்தில் கிடையாது, படத்தில் வந்து கட் பண்ணி தூக்கிட்டாங்க. ஆனால் போஸ்டர் அந்த மாதிரி ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த போஸ்டர் ஏன் அப்படி ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு க்யூரியாசிட்டி ஏற்படுத்தணும். ஓ இந்த மாதிரி நடிச்சிருக்காங்க படத்தில் இருக்குதோ, ஆனால் படத்தில் அந்த மாதிரி சீன் இருக்காது, பட் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்பார்க் கிரியேட் பண்ணுறதுக்காக மக்கள்கிட்ட வந்து ஓகே இந்த மாதிரி போஸ்டர் வந்துச்சு, ஓகே இந்த மாதிரி கான்ட்ரவர்சியில் ஃபேஸ் ஆச்சு, அதனால் வந்து நம்ம வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம், அவ்வளோ போல்டாக இறங்கி நடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சில பேர் ஆர்வமாக போய் பார்த்துருக்காங்க. ஸோ அதை தாண்டி இப்போ ரீசெண்ட் இயர்ஸில் வந்து ஹிந்தி வட்டாரங்களில் வந்து லைக் சல்மான் கான், அதுக்கப்புறமா வந்து ரன்வீர் சிங், ரன்வீர் சிங்லாம் வந்து ஒரு ஆஃப் நியூடாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணி இன்ஸ்டாகிராம்லாம் கூட பதிவிட்டார். ஸோ அதெல்லாம் ஒரு ரொம்ப கான்ட்ரவர்சியான ஒரு இதுக்கு போச்சு. அந்த டைமில் தான் வந்து அவர் தீபிகா படுகோனை வேறு கல்யாணம் பண்ணார். ஸோ கல்யாணம் பண்ண கையோட ஏன் இவர் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு, எதுக்கு, ஏன் அவங்களுக்கு சான்ஸ் இல்லாமல இருக்காரு, அதாவது சான்ஸ் இல்லாதவங்க வந்து அந்த மாதிரி ஒரு இதுக்காக பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னா கூட ஓகே, அதுவும் தப்பு தான். பட் வந்து ஓகே, அது அவங்க விருப்பப்படி பண்ணுறாங்க. ஓகே, ஏதோ ஒரு வாய்ப்புக்காக பண்ணுறாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ இல்லையோ பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் ரன்வீர் சிங்குக்கெலாம் வந்து படங்கள் எக்கச்சக்கமாக வந்துக்கிட்டே இருக்குது. அவரோட ரோல்ஸும் வந்து பேசும்படியான ரோல்ஸ் நிறைய பண்ணியிருக்காரு. பட் அவர் ஏன் இப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தா இன்னும் எக்ஸ்ட்ரா சைடாக கவனத்தை ஈர்க்கிறதுக்காகவோ இல்லாட்டி அவருக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட்டோ இல்லை என்னமோ, அதாவது பேசணும்ல. ஸோ அதை தாண்டி விஷ்ணு விஷால் விஷ்ணு விஷால் வந்து கொஞ்சம் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து அவருக்கும் வந்து படம் வாய்ப்புகளுக்காக அவர் வந்து அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஷூட் போட்டாரோ அப்படின்ற மாதிரி நிறைய அவரும் ஒரு கான்ட்ரவர்சியில் மாட்டினார். ஏன் அவருக்கும் சூரிக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கான்ட்ரவர்சியோடு சேர்த்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஷூட் கான்ட்ரவர்சியில் அவர் மாட்டினார். ஸோ அதை தாண்டி இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆனதில் ஒரு போஸ்டரில் வந்து ஒரு நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான நடிகர் மாட்டிக்கிட்டார். அருண் விஜய் உங்களுக்கு தெரியும். அருண் விஜய் வந்து நல்ல ஒரு நடிகர், நல்ல ஒரு பேர் வாங்கிட்டு இருக்கிற ஒரு நடிகர் தான். இடையில அவர் ஒரு சில தடைகள்னால அவர் படங்கள்லாம் சரியாக போகலை. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பண்ணார். அதுக்கப்புறமா நல்ல பேர் கிடைக்கல. என்ன இருந்தால் படத்தில் வில்லனிசம் அப்புறமா வந்து அவர் மார்க்கெட்டே வேறு மாதிரி போயிடுச்சு. ஓகே, அவருக்கும் ஒரு ஃபேன் பேஸ் வர ஆரம்பிச்சிட்டுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இப்போது அவர் ரீசெண்டாக ரிலீஸ் பண்ண ஒரு போஸ்டரில் டபுள் ரோல் பண்ணுறாரு. படத்தோட டைட்டில் வந்து ரெட்டத்தலைன்னு வச்சுருக்காங்க. ரெட்டத்தலைன்னு வைக்கும் போதே வந்து டைட்டில் மாசாக இருக்குது. ஆனால் போஸ்டர் வந்து மாசாக இருக்கும்னு பார்த்தா மாசாக இல்லை, அது வந்து பார்த்த உடனே அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. என்னடா இந்த மாதிரி ஒரு போஸ்டரா? ஆக்சுவலாக அந்த போஸ்டரோட இது பார்க்கும்போது ரோமன் பீரியடில் இருக்கிற ஒரு பெயிண்டிங்க, அந்த பெயிண்டிங் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பெயிண்டிங்கோட ரெஃபரன்ஸ் வச்சு தான் வந்து இதை எடுத்து போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏன் அந்த டேரக்டரே வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் படத்தில் வந்து அந்த மாதிரி சீன் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்லிடுவோம். ஏன் ஆடு ஜீவிதம் படத்தில் கூட வந்து பிருத்திவிராஜ் வந்து ஒரு இடத்துல வந்து நியூடாக நடிச்சிருப்பார். பட் அது படத்தோட படமாக பார்க்கும்போது நம்மளுக்கு அது தப்பாவோ இல்லாட்டி எதுவோ எதுவுமே நம்மளுக்கு ராங்காக தெரியவே தெரியாது. ஏன்னா அந்த சீனுக்கு அது தேவை, அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு அப்படி தாண்டா பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பிருத்திவிராஜும் சரி அந்த படத்தோட க்ரூவும் சரி அவ்வளோ சூப்பராக காட்டியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி அருண் விஜயும் வந்து இந்த போஸ்டர் மூலயமா வந்து தமிழ் சினிமாவையும் சரி எல்லா சினிமா வட்டாரங்களையும் வந்து திரும்பி பார்க்குற மாதிரி வச்சிருக்காருன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த போஸ்டரே வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அந்த ஒரு பெயிண்டிங் ரெஃபரன்ஸ் எடுத்து இவங்க வந்து ஃபோட்டோ ஷூட்டாகவே பண்ணி இவங்க வந்து போஸ்டராகவே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொ பார்க்கும்போது வந்து அதுவும் வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமா தான் இருக்குது. பட் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இது வந்து படத்துக்கு தேவையானதாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து ஒரு மக்களை திரும்பி பார்க்குற வைக்கிறதுக்காக ஒரு விஷயமா கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ரீசன் ப்ரெஸ் மீட்டில் கூட வந்து அருண் விஜய் சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறம் டேரக்டரும் சொல்லியிருக்காரு. இந்த ரெட்டத்தலை படத்தோட டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து அவர் வந்து மான் கராத்தே, அதுக்கப்புறமா வந்து கெத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த படங்கள்ல எடுத்திருக்காரு. ஸோ மான் கராத்தே வந்து உண்மையிலேயே வந்து ஒரு நல்லா போகிற ஒரு மூவி தான். ஒரு நல்ல சிவகார்த்திகேயனுக்கு வந்து ஒரு மாஸ் ஹீரோவாக காட்டின ஒரு மூவினா மான் கராத்தேன்னு சொல்லலாம். அதில் ஃபன்னியாக கொண்டு போயிட்டு கடைசியில் வந்து அவர் வந்து ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றி விட்டாங்க. மான் கராத்தே படத்தோட டேரக்டர் வந்து ஏஆர் முருகதாஸோட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணவர் தான் அவர். இப்போ இந்த டேரக்டர் பேர் வந்து கிறிஸ் திருக்குமரன். ஸோ அவரோட படங்கள் வந்து எப்படி இருக்கும்னு தாண்டி பார்த்தீங்கன்னா, மான் கராத்தைக்கு அப்புறமா வந்து கெத்துன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படம் வந்து பெருசாக போகலை. அதுக்கப்புறமா வந்து சர்க்கார் படத்துக்கும் அதுக்கப்புறமா வந்து மேதகு படத்துக்கும் வந்து ரைட்டராக இருந்திருக்காரு. ஸோ அதுக்கு தாண்டி இப்போ இந்த ரெட்டத்தலைன்ற ஒரு படத்தை எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் ஷூட்டிங் போயிட்டு இருக்குது. பட் வந்து படத்தோட போஸ்டர் வந்து பேசும்படியாக வந்து திரும்பி பார்க்க வச்சுட்டாங்க தமிழ் சினிமாவே. ஸோ இந்த படத்தையும் தாண்டி அருண் விஜயோட படங்கள் ரீசெண்டாக இப்போ வரக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து ஒரு கான்ட்ரவர்சி ஃபேஸ் பண்ணுது. ஏன் அந்த மனுஷனே வந்து ஒரு ரீசன்ட் மந்த்ஸுக்கு முன்னாடி வந்து ஒரு கான்ட்ரவர்சி ஃபேஸ் பண்ணவர் தான். சிவகார்த்திகேயனுக்கும் அவருக்கும் வந்து நிறைய கிளாஷ்லாம் போயிட்டு இருந்த மாதிரி நிறைய சோஷியல் மீடியா தளங்களில் நம்மளுக்கு பேச்சுகள் போயிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ்லாம் வந்து அருண் விஜயை போட்டு வாஷ் அவுட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ஃபங்க்ஷனில் கூட வந்து ஆப்போசிட்டில் சிவகார்த்திகேயன் வரும்போது அருண் விஜய் வந்துட்டு இருப்பார். அருண் விஜயை வந்து யாருமே கண்டுக்கவே இல்லை. ஆனால் சிவகார்த்திகேயனை வந்து கண்டுப்பாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கொண்டாடுவாங்க, நிறைய பேசுவாங்க, இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. ஆனால் அருண் விஜயை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துருப்போம். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் இது எல்லாமே. ஆனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து உண்மையிலே பிரச்சனையா இல்லாட்டி சோஷியல் மீடியா தான் வந்து பிரச்சனையை கிளப்பி விட்டுருச்சான்னு பார்த்தா இல்லை. சிவகார்த்திகேயன் வந்து அருண் விஜயோட படத்துக்கு சப்போர்ட் பண்ணார். அதே மாதிரி அருண் விஜய் வந்து சிவகார்த்திகேயனோட படத்துக்கு சப்போர்ட் பண்ணி all the best brother, congratulations அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நார்மல் ஆயிட்டாங்க. ஆனால் சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க வந்து சும்மாவே விடலை. அடுத்தடுத்து போட்டு ஏதாவது பிரச்சனையை தாக்கிட்டே இருக்கணும், இவங்க உண்மையிலே வந்து தோஸ்துங்க தானா இல்லாட்டி வந்து உண்மையிலே வந்து இவங்க போட்டி போட்டு எதிரிங்களா மாறிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீம்ஸ்லாம் கூட போட்டு இது பண்ணாங்க. ஆனால் அவங்க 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 வேலையை நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் இருக்கிற ஒரு சில பேர் தான் வந்து இந்த மாதிரி தேவையில்லாத பற்ற வச்சு அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி பார்க்கும்போது எல்லாருமே ஒரு ஒரு ஆக்டர்ஸ், அவங்கவுங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்கவுங்க டெடிகேட் பண்ணி அவங்க உடலை வருத்திக்கிட்டோ அதுக்கப்புறம் மனசை வருத்திக்கிட்டோ தான் அவங்க வந்து வேலை செஞ்சு அவங்க படமாக ரிலீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதில் ஒரு சில படங்கள் வந்து நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்குது, சில படங்கள் வந்து தோல்வி அடைஞ்சிருது. அருண் விஜய்க்கு வந்து என்னை அறிந்தாலுக்கு அப்புறமா வந்து ஒரு நல்ல படம்னு பார்த்தீங்கன்னா தடம் சொல்லலாம், அப்புறம் குற்றம் இருபத்தி மூணு சொல்லலாம். அதுக்கப்புறமா அவரோட படங்கள் வந்து பெருசாக ஓடவே இல்லைங்க. அண்ட் நிறைய படங்கள் வந்து அவரது இன்னும் வெயிட்டிங்லும் இருக்குது. அக்னி சிறகுகள்னு சொல்லிட்டு அவரு விஜய் ஆண்டனி நடித்த படம், ஆனால் அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகவே இல்லை. ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னா ஓடிடி பிளாட்ஃபார்மில் வந்து ஓ my dog அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு படம் கொடுத்தாங்க, அதுவும் பெருசாக போகலை. ஸோ அருண் விஜய்க்கு வந்து ஒரு ஹிட்டு கண்டிப்பாக தேவை. இந்த ரெட்டத்தலை படத்தோட கான்ட்ரவர்சிக்கு முன்னாடி இன்னொரு படத்தோட போஸ்டர்லேயும் சரி டீசர்லேயும் சரி அவர் வந்து ஒரு விஷயத்தில் மாட்டினார். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பாலா படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு, வணங்கான்ற ஒரு படம், உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம்தான். வணங்கான் படத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து சூர்யா தான் வந்து பண்ண போகிறதா பேச்சுக்கள் போயிட்டு இருந்துச்சு. ஷூட்லாம் கூட பாதி போச்சு. அதுக்கப்புறம் நடிகர் சூர்யாவுக்கும் பாலாவுக்கும் வந்து சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டதுனால வந்து அந்த படம் வந்து கைவிட்டுச்சு. அதுக்கப்புறம் அருண் விஜய் வந்து அந்த படத்தை வந்து கையில் எடுத்துக்கிட்டு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு துணிஞ்சு பண்ணியிருக்காரு. ஸோ பாலா எப்பேற்பட்ட டேரக்டர்னு உங்களுக்கு தெரியும், அவரோட படங்கள் வந்து எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி வணங்கான் படமும் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பார்த்தா வணங்கான் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரே வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு. ஏன்னா ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக சேரு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பெரியாரோட சிலையை வச்சுருப்பாரு. அதுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலையை வச்சுருப்பார். ஸோ இது மூலியமாக சொல்ல வர அரசியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமான அரசியல்னு சொல்லலாம். ஸோ படம் பார்க்கும்போது தான் தெரியும் என்னென்ன விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் அந்த போஸ்டரே வந்து தமிழ் சினிமாவை திரும்பி பார்க்க வச்சுட்டு தான் சொல்ல முடியும். ஓகேடா, ஓகே, அடுத்து ஒரு ஹிட்டு கொடுக்க போகிறாங்க, தமிழ் சினிமாவுக்கு ஒரு சாலிடான கண்டென்ட் கிடைக்க போகுது வணங்கான் படம் மூலியமாக பாலா கொடுக்க போகிறாரு. அதில் அருண் விஜய் வந்து ஒரு நல்ல ஒரு கேரக்டர் பண்ண போகிறார். அருண் விஜயோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா வந்து பிதாமகன் விக்ரம் மாதிரியே ஒரு கேரக்டர் மாதிரி தாங்க இருந்துச்சு. ஸோ படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும் படம் எப்படி வந்திருக்குன்ட்டு. ஸோ அருண் விஜய் வந்து தமிழ் சினிமாவை திரும்பி பார்க்க வைக்கிறதுக்காக வந்து நிறைய விஷயங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்னு நல்லாவே தெரியுது. ஸோ அவர் நல்ல நடிகர் தான், அவர் நல்ல படங்கள்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார். இப்போ ரீசெண்ட் டேஸாக கொடுக்கறது இல்லைன்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ரெட்டத்தலையும் வணங்கானும் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு கை கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை தாண்டி வந்து இந்த போஸ்டர் விஷயந்தான் வந்து இப்போ வந்து சோஷியல் மீடியா தளங்களில் வந்து ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்குது. ஸோ இந்த போஸ்டரை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் செஷனில் தெரிவிக்கலாம். ஸோ இதே மாதிரி சுவாரஸ்யமான தகவலுக்கு ஜீவா சினிமாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.